சவாலான ஒரு மலையேற்றம்.
நாம் இன்னைக்கு போகக்கூடிய ஸ்பாட்டு மருந்துவாழ் மலை பயணங்க. இந்த பயணம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இடது பக்கம் வந்து பாறையில் செதுக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணரின் சிற்பத்தை பார்க்கலாம். அது பக்கத்தில் ஒரு சுனை நீர் இருக்குது. சுவாமியை வணங்கிட்டு நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் செங்குத்து மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஈஸியாகிட்டே நம்ம வந்து இந்த மலை ஏறிடலாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ அந்த மலையில் என்னெல்லாம் இருக்குது, என்ன எப்படிப்பட்ட வழிகள்லாம் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் அந்த மலையை ஏற ஏற நான் சொல்லியிருப்பேன். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். இது இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ்தா, ஒரு நாகராஜருடைய சுவாமி இருக்காங்க. அது பக்கத்தில் வந்து பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு ஆஞ்சநேயர் சிற்பத்தை பார்க்கலாம். சுவாமியை வணங்கிட்டு நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் செங்குத்து மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஈஸியாட்டே நம்ம மலை ஏறிடலாம்.
நம்ம அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் மேலே வந்ததும் இதில் ஒரு கோயில் இருக்குது, பர்வரத்தினி அம்மன் ஆலயம். அங்கே ஏதோ ஒரு பூஜை நடக்குது போல். இப்போ அதிலிருந்து அதை தாண்டி இப்போ மேலே போகிறோம். இந்த மருத்துவாழ் மலையிலேருந்து பார்க்கும்போது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட அழகை நம்ம பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பச்சை பசைன்னு ஒரு பச்சை போரை விரிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகை பார்க்கலாம். அது நம்ம மேலே போகும்போது நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். போகும்போது ஒரு மரம் வேரோட சரிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு முள் மரம், கருவேல மரத்தோட ஒரு இனம் தான் இது, சரிஞ்சிருக்கு. நம்ம இந்த பகுதியாக ஏறி ஏறி போயிடலாம். அந்த மரம் வேரோட சரிஞ்சிட்டு பாருங்க. ஆமாம், இடையில மழையும் காற்றுமா இருந்தனால நல்லா சரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நடந்து வந்த பாதையெல்லாம் ஜஸ்ட்டு ட்ரெய்லர் தான். இதுதான் மெயின் பிச்சே பார்க்க போகிறோங்க. பாருங்க, இன்னொரு சின்ன ஒரு குட்டி குகை இருக்குது. இதில் எதுவும் சாமி வழிபட்டு நடத்தாங்களோ தெரில. ஒரு சின்ன குட்டி குகை இருக்குது, போகலாம். பாருங்களா, செங்குத்தான மலை ஏற்றம் இது. ரொம்ப சவாலான ஒரு மலை ஏற்றம்.
செங்குத்தான ஒரு பாறை. இந்த பாறையிலேயே படிகளை கட் பண்ணியிருக்காங்க, படி செஞ்சு வச்சுருக்காங்க ஈஸியாக மலை ஏறி போகிறதுக்காக. இப்போ ஒரு பாதி தூரம் தான் ஏறி வந்திருக்கோம். இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தோட அழகை பாருங்க, என்ன ஒரு அழகு பாருங்க. பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா? வயல், தென்னை மரம். லாஸ்ட்டில் எண்டில் தெரியுது கடலும் வானமும் சேரக்கூடிய இடம். கடல், அதுக்கு மேலே வானம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் நிறைய மக்கள் வராங்க படியில் ஏறி. வாங்க, இது கடந்து இன்னும் மேலே போவோம். இன்னும் நம்மளுக்கு போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது. மேலே ஏறி வரும்போது ஒரு சிவாலயம் இருக்குது, பரமார்த்த லிங்க சுவாமி சிவாலயம். பார்த்தீங்களா? அதில் ஒரு புகைப்படம் இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பார்வதியும் சேர்ந்த ஒரு புகைப்படம் இருக்குது. இப்போ அதுக்குள்ளோடு தான் போக போகிறோம். பரமார்த்த லிங்க சிவாலயம். ஃப்ரெண்டில் ஒரு சுனை நீர் இருக்குது பாருங்கள். அதில் அழகாக படிக்கட்டெலாம் வச்சுருக்காங்க. அந்த சுனை நீர் பக்கத்தில் தான் அந்த சிவாலயம் இருக்குது. பாருங்கள், இயற்கையிலேயே மரங்களுக்கு கீழே அந்த சிவாலயம் இருக்குது. சுனை நீர். வாங்க நம்ம அந்த சிவாலயத்துக்குள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். பரமார்த்த லிங்க சுவாமி அந்த குகைக்குள்ளே இருக்கிற சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த வழி வரும்போது இதில் ஒரு குகை இருங்க, ஒரு பாறை. இந்த பாறைக்குள்ளே ஒரு குகை இருக்குது. இதில் சுவாமி சொல்லி போட்டு நடத்துகிறாங்க. மோர், சின்ன சின்ன தின்பண்டங்கள்லாம் இருக்குது.
எல்லா நாளும் ஆள் வராங்க. நீ சொல்லுங்க.
இதையும் தாண்டி தான் நம்ம மேலே போகிறோம். அங்கங்கே சின்ன சின்ன குகைகள்லாம் இருக்குது, பூட்டி பூட்டி போட்டிருக்காங்க. இதை தாண்டி தான் நம்ம வந்து படிக்கட்டு, இதை தாண்டி தான் நம்ம மேலே போகிறோம்.
இங்கேயும் அடைச்சிருக்காங்க. நான் அதுக்குள்ளேயும் பாருங்க வழி இருக்குது. அங்கே இங்கே சின்ன சின்ன குகையெல்லாம் இருக்குது. இங்கே மழை நேரத்தில் இங்கே நிறைய தண்ணிகள் வரும்னு நினைக்கிறேன். நீரோடையாட்டு போவோம். என்ன வழி இருக்குது, நம்ம போகிற வழி இன்னும் தூரம் இருக்குங்க. ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது கீழே ஒரு சுனை நீர் இருக்குது பாருங்க, சின்ன ஒரு குளம் மாதிரி சுனை நீர் இருக்குது. அதுக்குள்ளோடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் வடிச்சு வச்சுருக்காங்க. என்னென்னா ஒரு விநாயகர் இருக்கார், சிவலிங்கம் இருக்குது, நந்தி இருக்குது, ஒரு அம்மன் இருக்குது, முருக பகவான் மயில் மேலே இருக்கார். ஸோ குடும்பமே இதில் சிற்பமாக வடிச்சு வச்சுருக்காங்க. இந்த பாறையில் தான். அதுக்கு மேலே ஆஞ்சநேயர் இருக்கார், தெரியுதா? ஆஞ்சநேயர் பாறையிலே படிக்கட்டு வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எப்பா படிக்கட்டு வெட்டி இது எப்படிக்கா போகணும் பாருங்க. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தோட அழகு, பேரழகு, அழகுன்னு சொல்லக்கூடாதுங்க, பேரழகு அப்படின்னு சொல்லாங்க. ஆனால் முன்னாடி வரும்போது சூப்பராக இருக்கும். அங்கங்கே பில்டிங் நிறைய வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? இது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக பசுமையாக இருக்குங்க, ஃபுல்லாக பசுமையாக இருக்கும். நாங்களாம் சின்ன வயசுல இங்கே வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஒற்றை பனைமரம் மட்டும் நிற்கிது பார்த்தீங்களா? ஒரே ஒரு பனைமரம் மட்டும் பாருங்கள், ஒரே ஒரு பனைமரம் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா? அது மலைக்கு மேலே தான் வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அழகே இதுதாங்க. ஒரு பகுதி தாங்க இந்த அழகு. இன்னும் இருக்குங்க, வாங்க, இன்னும் மேலே இருக்குது, மேலே போகலாம். அது மண்டகம் மாதிரி ஒரு இடம், அது உள்ளோடு நடந்து போகணும். இந்த பக்கம் அம்மையெல்லாம் இருக்குது சமைச்சு சாப்பிட்றதுக்காக. இறங்கி இந்த மண்டபத்துக்குள்ளே வந்தோம்னா மண்டபம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அதை ஆடு சுற்றி தின்ன அம்மியெல்லாம் இருக்குது. அதோட அதிசயம் இங்கே பாருங்களேன், பார்வதி தேவி சிவபெருமானோட தோளில் சாஞ்சி என்ன ஒரு அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். இந்த மண்டபத்துக்குள்ள வந்து பார்த்தா சிவபெருமானுடைய ஓவியங்களுக்கு இருக்குங்க. ஃபுல்லாக கருங்கல்லாலே கட்டப்பட்ட மண்டபங்க இது. பக்கத்தில் ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க, அம்மியெல்லாம் இருக்குது சமையல் பண்ணுறதுக்காக. இங்கே இருங்க உரல் அதெல்லாம் இருக்குங்க. அழகாக இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குங்க அந்த மண்டபம். இந்த மருத்துவமனையில் அந்த ஆஞ்சநேயர் கோவில் சன்னதிக்கு கீழே தாங்க இருக்குது. இது அந்த காலத்தில் இந்த ஓய்வெடுக்க ஒரு திண்ணை எல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கூலிங்காக இருக்குங்க. இதில் மேலே ஏறி போகணும். இதில் தாங்க ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கார்.
இந்த கோயில் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குல்ல, அதுக்கப்புறம் வந்தது.
அந்த ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், பழமை மாறாமல் இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போனால் அந்த தீப ஒளியில் ஆஞ்சநேயர் சுவாமி திருவுருவத்தை நம்ம பார்க்கலாம். 2 திருவுருவம் இருக்குது. அதில் ஒன்று வந்து நின்ற கோலத்துலேயும் ஒன்று வந்து உட்கார்ந்திருந்த கோலத்துலேயும் நம்ம வந்து ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடலாம். இந்த மருந்துவாழ் மலை இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு வரலாறே இருக்குங்க. அது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ராமாயணம் தெரியுங்க. அந்த காலகட்டத்தில் ராவணனுக்கும் ராமருக்கும் போர் நடக்குதுங்க. அதில் வந்து ராவனுடைய மகனுடைய அம்பு பட்டு லட்சுமணன் வந்து கீழே விழுந்துருவார். அவர் வந்து ரொம்ப மூச்சு பேச்சு இல்லாமல் இருப்பார். அப்போ வந்து சஞ்சீவி மருந்து இருந்தால் தான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ராமர் வந்து அனுமனை அனுப்புவார். அனுமான் வந்து நேரே நம்ம வடதிசை நோக்கி பறந்து போவார். பறந்து போவது அந்த மலையில் இறங்கி அந்த சஞ்சீவி மூலிகை தேடுவார். ஆனால் அது அவருக்கு புலப்படாது. உடனே என்ன செய்வார்னா அந்த மலையை அப்படியே கையில் பேர்த்து அப்படியே எடுத்து வரான். அப்படி எடுத்துட்டு ஆகாய மார்க்கமாக வரும்பொழுது அந்த மலையிலேருந்து விழுந்த ஒரு பீஸ் தான் இந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பின்னாடி பார்க்குறோம்ல, இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோவில். அந்த மலையில தான் அந்த ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கார். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா கூட அந்த மலையில் அந்த ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கிறது தெரியும். இதுதான் அந்த இந்த நம்ம இருக்கக்கூடிய அந்த மலைங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மலைக்கு வந்துன்னா அந்த மலையில் உள்ள அந்த மூலிகைப்பட்ட அந்த காற்று சுவாசித்தா உடல் நலத்தில் உள்ள வியாதியெல்லாம் குறையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம் தாங்க இருக்குது. வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த கோயிலில் வரணும். இந்த மருத்துவமனைக்கு வந்தால் அந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இன்னும் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ஆஞ்சநேயர் சுவாமியோடைய திருவுருவம். அப்படியே தெரியுங்க பளிச்சுன்னு. அந்த முகம் அம்புக்குறி காட்டியிருக்கு பார்த்தீங்களா, அந்த முகம், அப்புறம் அதுக்கு நீளமாக இருக்குது அந்த உடல் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பரவசமாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இயற்கையாட்டே ஆஞ்சநேயர் சுவாமியுடைய முகம், அந்த திருவுருவம் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. 3000 ஆண்டுகளுக்கு பழமையானதுங்க இந்த ஆஞ்சநேயர் சுவாமி கோவில். அதாவது நம்ம சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயில் கட்டும்போது மார்த்தாண்டவர்மாவால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தாங்க இது. இவர் தாங்க அந்த மார்த்தாண்டவர்மா ராஜா.
மருத்துவர் மலைக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க ஒரு வாட்டியாவது. அமைதியான ஒரு இடம் தாங்க இது. ரொம்ப காற்று வந்து ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது. ரொம்ப அமைதியான ஒரு நிம்மதியான பிளேஸ் தாங்க மருத்துவாழ் மலை. ஆஞ்சநேயரை பார்த்துட்டு இந்த வழியாட்டு வந்து போகணும். அதில் அம்புக்குறி போட்டிருக்கும் பாருங்க. அதாவது இந்த கோயில் போகிறது ரைட் சைடு போகணும். இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடு. அப்படி இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் போனோம்னா இது ரொம்ப காடு மாதிரியே ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கும். அதில் நிறைய நீங்கள் போகிறதுக்கு நிறைய அம்புக்குறி பாதைகள்லாம் போட்டிருக்கோம். அதை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து மேலே ஏறி போகணும். நல்லா கருங்க, நல்லா படிக்கட்டுலாம் இருக்காது. இனி போகிறது வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். அதாவது பாறைகள் அப்படி இருக்கும். அதில் நடந்து நடந்து மேலே போகணும். பாருங்கள், போகிறதுக்கு நிறைய அம்புக்குறிலாம் போட்டிருக்காங்க.
இந்த வழியாக தான் நம்ம வந்து மேலே ஏறி போகணும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. மருத்துவர் மலை பயணம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. இந்த பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடான பாதை, கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து வரணும். ஃபுல்லாக கல் அப்படி தான் இருக்கும், படிக்கட்டுலாம் இருக்காது. நம்ம கீழே வந்த மாதிரி தான் படிக்கட்டுலாம் இருக்காது. கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மேலே ஏறி போகணும். வாங்க போகலாம் மேலே. அந்த பக்கமாக ஏறி போகலாம், இந்த பக்கமாக ஏறி போகலாம். என்ன இருக்குது, இந்த வழியாக தான் ஏறி போகணும். இந்த அம்புக்குறி மட்டும் இல்லைன்னா நம்மளால் மலைக்கு மேலே ஏற முடியாது. ஏன்னா வழி மாறி போயிடும். என்ன இருக்கு பாதை எங்க? ஐயப்பா அந்த வழி, இந்த வழி, இந்த வழியாக தான் போகணும். என்ன இருக்கு வழி? வரும்போது ஒரு சீதாப்பழம் மரம் அன்னைக்கு எங்கள் ஊரில் பாஞ்சு பழம் அப்படி சொல்லுவோம். சரியா? சீதா மரம் இது காய் காய்ச்சிருக்கு. சீதாப்பழம் பார்த்தீங்களா? காய் இப்போ தான் வந்துருக்கு. சரி, நம்ம இதையும் கடந்து மேலே போகிறோம். ஒரு சிரமமான ஒரு பாதை தான். அங்கங்கே அம்புக்குறி போட்டிருக்கு, அதை பார்த்தா மேலே போயிட்டுருக்கோம். செங்குத்தான பாதைங்க, மேலே ஏறி போவோம். செங்குத்தான பாதை தான். நம்ம வந்து பாறையை பிடிச்சி பிடிச்சி தான் நாங்கள் மெதுவாக மேலே ஏறிட்டு இருக்கோம். ஒரு கா பகுதி தான் மேலே ஏறி இருக்கோம். அதை வந்து நம்ம திரும்பி பார்த்தா அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது பாருங்கள். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தோட இயற்கை கொஞ்சம் காட்சிகள் ஃபுல்லாக களிமரமாக வளர்ந்துருக்கு. இப்படி தான் ஏறி போகணும் மலைக்கு மேலே. இந்த பகுதியாட்டும் மேலே ஏறி வரணும். கொஞ்சம் சிரமம்தான். என்ன போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பாறைக்குள்ளேருந்து நடந்து நடந்து வரணும். இந்த மருத்துவர் மலையில் பயணம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது பயணம். அங்கே பாருங்கள், ஒரு பாறை வந்து தண்ணி சொட்டு சொட்டாக வடிஞ்சிட்ருக்கு. அழகாக இருக்குது. சுனை நீர் அப்படி சொட்டு சொட்டாக வடிஞ்சு கீழே வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், ஒரு பீர் பாட்டில் கிடக்கு, ஒரு மது பாட்டில் இங்கே வந்து குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மழை டைமில் வர முடியாது, ஏன்னா தண்ணி நிறைய இப்படி இப்படி வரணும்னு நினைக்கிறேன்.
நல்ல ஈரக்கசிவாக இருக்குது. தண்ணி இதில் வரணும்னு நினைக்கிறேன். மருத்துவமனையில் பாதி தூரம் ஏறி வந்துட்டோம். வந்து இந்த லொக்கேஷனை பார்த்தா பிரமிப்பாக இருக்குது பாருங்க. கன்னியாகுமரி ஹைவே ரோடு தெரியுதா? சின்னதாக ஒரு கோடு மாதிரி தெரியுதா? அதுதான் கன்னியாகுமரி ஹைவே ரோடு. இங்கே பாருங்க, மலையோட ஒரு பகுதி பாருங்க. அந்த இடத்துல மலையை வெட்டி வச்ச மாதிரியே இருக்குது. வாங்க பார்த்துட்டு நம்ம பயணத்தை தொடருவோம். இந்த லொக்கேஷன் பாருங்களேன், வேற லெவலுங்க. ரெண்டு மலைக்கு இந்த இடையிலே நம்ம நிற்கிறோம் பாருங்க. ரெண்டு மலையோட இது ஒரு மலை, ரெண்டு மலையோட இடையில நம்ம நிற்கிறோம் பாருங்க. செம்ம வியூவாக இருக்குங்க. நம்ம இந்த அடுத்தது கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்குது பாதையெல்லாம். பிரமிப்பாக இருக்குது. இது ஒரு சிரமமான பாதை தான். பயத்தை நடந்து போயிட்டு இருக்கணும். ரொம்ப சிரமமாக தான் இருக்குது மருத்துவமனை பயணம். அங்கேருந்து இந்த பகுதி ஏறி வந்தோம்னா இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது இந்த இடம். இதிலிருந்து ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்குது. பாருங்கள், வயல் தென்னந்தோப்புலாம் இங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு சவாலான ஒரு பயணம் தாங்க இந்த மருத்துவர் மலை பயணம். அழகாக இருக்குது. இங்கே ஒரு குகை மாதிரி இருக்குது. இந்த குகைக்குள்ளோடி போகலாம் பாருங்க. இந்த குகைக்குள்ளோடி போகிறோம். அது கொஞ்சம் சமவெளிப்பான ஒரு சின்ன ஏத்தம். அந்த பகுதியும் தாண்டி போகும்.
வந்துட்டான்.
இதில் ஒரு மரம் வந்து வேரோட சாஞ்சிருக்கு. ஓரளவுக்கு இந்த மலை உச்சிக்கு வந்துட்டோம். நடந்து போகுது கொஞ்சம் சமவெளியான பாதை மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஏன் இந்த மருந்துவாழ் மலை அப்படின்னு பேர் வந்திருக்குன்னா, இந்த தமிழர் வந்து பொதுவாக சித்த மருத்துவத்தில் ரொம்ப வல்லவர்கள். அந்த சித்த மருத்துவத்துக்கு தேவையான மூலிகைகள் வந்து இந்த மலையில் வந்து நிறைய இருந்திருக்கு. அதனால தான் இந்த மலைக்கு பேர் வந்து மருந்துவாழ் மலை அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு.
ஒரு வழியாட்டு மேலே ஏறி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பிள்ளைத்தடம் ஒரு குகை இருக்குது. அப்புறம் வந்து என்ன நான் போர்டே போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் அந்த மனா இருக்குது. ஆனால் தெரியுது பாருங்கள் ஒரு செட்டு, அதுதான் ஆஞ்சநேயர் கோயில். இந்த பக்கம் போனால் பிள்ளை தடம் குகையாம். குகை இந்த இடம் வந்து பிள்ளைத்தடம் அந்த குகைக்கு தான் போக போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு குறுகலான பாதை தான் இது. ரொம்ப குறுகலாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு குகை தான், பாறை எடுக்கிறதா இருக்குது. ஆனால் காற்று வந்து பயங்கரமாட்டு வீசுது. தியானம் பண்ணுறதுக்கு யாரோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உள்ளே போய் தியானம் பண்ணுறது நல்லாயிருக்கும். உள்ள ஒரு நாயம் படுத்துருக்குது. டாக். சரி, நம்ம இதை பார்த்து நம்ம மேலே நம்ம ஆஞ்சநேயர் சுவாமி பார்க்க போயிடலாம். குகை வந்து இந்த வழியாக இருக்குது பாருங்க. இந்த குகைக்குள்ளே தான் பாருங்க, இந்த குகைக்குள்ளே தான் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இந்த இதுதான். அதுக்குள்ளே உள்ளே போகணுன்னா இந்த வழியாட்டு உள்ளே போகலாம். மலைக்கு மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மலைக்கு மேலே இருந்து இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சுற்றி சுற்றி பார்ப்போம். சுற்றி பாருங்கள், எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தோட இயற்கை எழில் கொஞ்சம் அழகாக அற்புதமாக இருக்குது. மலை உச்சிக்கு மேலே வந்துட்டோம். உச்சி மேலே பார்க்கும்போது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை கொஞ்சம் அழகாக நம்ம அங்கிருந்து பார்க்கலாம். பார்க்கும்போது நம்ம பாருங்களேன், லாஸ்ட் எண்டு தெரியுதா? தெரியுது, இந்த கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கிருந்து பார்க்கும்போது லாஸ்ட் இந்த வேந்த ராக்கும் அந்த திருவள்ளுவர் சிலையும் இங்கேருந்தே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நேராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கலாம் பாருங்க. லைட் ஹவுஸ் தெரியுது, எல்லாமே தெரியுது, இங்கேருந்து தெரியுது. ஆனால் நம்ம கேமரா நல்ல ஒரு கேமராவில் பார்த்தா தான் இங்கேருந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது லாஸ்ட் எண்டு தெரியுது. இங்கேருந்து பார்க்கும்போது அழகாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கோயிலை பார்க்க போகிறோம் வாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இந்த வழியாக தான் போகணும்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம். இந்த வழியாக தான் மேலே ஏறி போனோம். மருத்துவாழ் மலை உச்சிக்கு வந்துட்டோம். உச்சியில் உள்ள ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணிட்டு இனி நம்ம வந்து நான் நண்பர்களுடன் கிளம்ப வேண்டியதுதான். தெரியுதா? இதில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை திருநாள் அன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க.
இது
மகாபாரதம் போரில் அர்ஜுனுக்கு தேரில் தாங்க ஆஞ்சநேயர் கொடியை பார்த்துருப்போம், புராணம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம நேர்லேயே ஆஞ்சநேயர் கொடியை பார்க்குறோம். இது எங்கே இருக்குன்னா மருத்துவாழ் மலையில் உச்சி ஆஞ்சநேயர் சன்னதிக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாறையில் வச்சுருக்காங்கங்க. சூப்பராக இருக்குங்க. மலைக்கு உச்சியில் ஆஞ்சநேயர் கொடி அப்படியே பறக்குது. ஆஞ்சநேயருக்கு இப்போ பூஜை நடந்துகிட்ருக்குது. அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மேலே கொஞ்சம் நடந்து வந்தோம். வந்து பார்த்தா அங்கே பாருங்க, அந்த பக்கம் வந்து மணக்குடி அந்த ஆறு வந்து அந்த கடலில் போய் சேரக்கூடிய இடத்த பார்க்கலாம். அதுக்கு அந்த பக்கம் பாருங்கள், அந்த முட்டம் பீச்செல்லாம் தெரியல, அது மணக்குடி தெரியுது. மணக்குடி நேரம் அந்த பக்கம் பார்த்தா நம்ம வந்து கன்னியாகுமரியோட தேசிய நெடுஞ்சாலை என்ன பாருங்க, கோடு மாதிரி அங்கே வரைக்கும் போகுது தெரியுது. இந்த பக்கம் நேராக நம்ம பார்க்குறீங்களா, நேராக தான் இருக்குது நம்ம வேந்தர் ராக்கு திருவள்ளுவர் சிலை. அதுக்கு இந்த பக்கம் சின்ன முட்டம் அந்த மீன்பிடி துறைமுகம் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த கடல் பாருங்கள், வியூ பண்ணுவாங்க அப்படி வளைஞ்சு போகிறது. நம்ம மேப்பில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி நம்ம அங்கே அதை பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தா ஆரல்வாய்மொழி. இந்த பாருங்கள், காற்றாலை தெரியுது. இந்த பக்கம் காற்றாலை, இந்த பக்கம் மலை. ஆப்போசிட்டில் ஃபுல்லாக மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து நம்ம வந்து மும்பை வரைக்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோடைய அணிவகுப்பு இருக்கும். மலைக்கு மேலே அடுக்கடுக்காக இருக்குது பாருங்க மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலைக்கு பார்த்தா சுற்றி காட்டுறேன், அங்கே பாருங்கள், இது ஆஞ்சநேயர் கோயில். அதுக்கு முன்னாடியும் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்துடைய இயற்கை எழில் கொஞ்சம் காட்சிகள் நம்ம இந்த மலைக்கு மேலேருந்து நம்ம பார்த்து சூப்பராக ரசிக்கலாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.
இதுதாங்க உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி ஆஞ்சநேயர் திருக்கோயில். இங்கே மேலே சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து சுவாமியோட அருள் வந்துருச்சு. அருள் வந்து ரொம்ப நேரம் ஆடிட்டு இருந்தார்.
அதை கொண்டு வருவார், அதை கொண்டு வருவார், படிப்படியாக கொண்டு வருவார். எதான் நினச்சி நடக்குது. அந்த மரம் கையில் இருக்கு. யார்?
மருத்துவமனை உச்சியில் வந்து உச்சி ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி இதுதான் அந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு இதில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. இந்த இடத்துல தான் ஏற்றுவாங்க. மருந்துவாழ் மலை மலை அப்படின்னு பேர் கேட்டாலே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து மூலிகைகள் அதிகமாக இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இருக்குங்க. மூலிகைகள் அதிகமாக இருக்குது. நம்ம ரொம்ப அற்புதமான மூலிகைகள்லாம் இருக்குது. அதாவது ஒரு மூலிகையை எடுத்து அந்த சாற்றை வந்து ஒரு கப்பில் நம்ம கப்பில் தண்ணீர் எடுத்து அந்த சாற்றை அதில் புழிஞ்சு விட்டால் அந்த தண்ணீர் வந்து கட்டியாக மாறிடும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மூலிகைகள்லாம் இந்த மலையில் இருக்குது. ஆனால் எல்லாமே புல் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு தெரியல எது மூலிகை மருந்து, எது செடி, எது என்ன, எல்லாமே மூலிகை மருந்து தான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மலை தான் இந்த மருந்துவாழ் மலை.
இன்னும் வேறொரு காணொளியுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரைக்கும் என்றென்றும் இணைந்திருங்கள் குமரி பசுமை தமிழுடன். நன்றி, வணக்கம்.